வணக்கம். இன்றைக்கு நான் உங்களுக்கு விள மீனில் குழம்பு வச்சு காட்ட போகிறேன். இது நல்ல ருசியாக இருக்கும். எண்ணெய் ஒன்றும் விடுறையில் இப்படியே கூட்டி வைக்க வேண்டிய உணவுப் பொருட்களையும் போட்டு இப்படித்தான் எங்களோட அம்மாவும் செய்வா. அதை மாதிரி நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இதில் வந்து முதல்ல நாங்கள் என்னென்ன பொருட்கள் சேர்க்கணுண்டு காட்டுறேன். விள மீன் வந்து நான் ஒரு கிலோ எடுத்திருக்கிறேன். இது நல்லா மஞ்சள் உப்பும் போட்டு வடிவாக கழுவி எடுத்திருக்கிறேன். இது வந்து தேங்காய் பால். தேங்காய் பால் வந்து ஒரு தேங்காயை திருவி ரெண்டாம் பாலும் மூணாம் பாலும் எடுத்திருக்கிறேன். முதலாம் பால் நான் வேறையாக வச்சுருக்கேன். அது கறி இறக்குற நேரம் விடணும். அப்போக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன். இது புளி, ஒரு நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி வச்சுக்கிறேன், பழப்புளி. இது வந்து வெந்தயம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்தது தக்காளி பழம் சின்னது உண்டு, பச்சை மிளகாய் நாலு, உள்ளி வந்து ஒரு அஞ்சு உள்ளி பல் எடுத்து சின்ன சின்ன துண்டாக வெட்டி வச்சுக்கிறேன். கருவேப்பிலை ரெண்டு கட்டு, வந்து வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒரு அரை வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன் பாதி. அடுத்தது வந்து மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு, இதெல்லாம் நான் போடைக்குள்ள அளவு சொல்கிறேன் உங்களுக்கு. இவ்வளவுதான் தேவையான பொருட்கள். இப்போ எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன்னு வாங்கோ. இந்த சட்டியில் தான் நான் மீன் குழம்பு வைக்க போகிறேன். முதல்ல இதுக்குள்ளே மீன் எல்லாத்தையும் அடுக்கி விடுவோம். இப்போ மீன் எல்லாத்தையும் நான் போட்டுட்டேன். அது பிறகு வெங்காயம், தக்காளி பழம், பச்சை மிளகாய், உள்ளி, அதோட கருவேப்பிலை, அதோட வெந்தயத்தையும் போடுறேன். அடுத்தது மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் கொஞ்சம் கூட போட்டால் நல்ல இந்த மணங்கள் அதில் இருக்காது, வெடுக்கு மணங்கள். மிளகாத்தூள் இந்த டீஸ்பூனால் நான் மூன்று போடுறேன். உங்களுக்கு என்ன உரைப்புக்கு ஏற்ற மாதிரி விருப்பப்படி போட்டுக்கொள்ளுங்க. நான் மூன்று போடுறேன், உங்களுக்கு இது காணும். உப்பு வந்து இந்த மேசக்கரண்டியால் நான் இப்போ முக்கால் மேசக்கரண்டி போடுறேன். காணாட்டிக்கு நாங்கள் பார்த்து போடலாம், கூட போடக்கூடாது. பிறகு பார்த்து போடலாம், டேஸ்ட்டை பார்த்து. அதோட கரைச்சி வச்சுக்கிற புளியையும் விடுறேன்.
அதோட கடைசியாக தேங்காய் பாலையும் விடுறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கணும். இப்போ நான் இதுக்குள்ளே எல்லாம் கலந்துட்டேன். இனி இப்போ இதை மூடி போட்டு அடுப்பில் வச்சு கறியை காய்ச்சி எடுக்க வேண்டியதான். இப்போ நான் மீன் குழம்ப அடுப்பில் வச்சிட்டேன். நல்லா கொதிச்சு வரட்டும். நான் இடையில உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, கறியை திறந்து பார்ப்போம். இப்போ கறி நல்லா கொதிச்சு மீனும் அவிய தொடங்கிட்டுது. நல்லா காத்தி விடுவோம். இனி நாங்கள் இந்த கரண்டியை வந்து கீழே இதண்டி வைக்கக்கூடாது, மீன் வந்து உடைஞ்சிரும். மேலால் இப்படி ஆற்றி ஆற்றி விட வேணும். நல்லா அவிஞ்ச பிறகு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, குழம்பு நல்லா வத்தி வந்துட்டுது. இப்போ நான் இதுக்குள்ள முதல் பாலை விடுறேன். விட்டு கொஞ்சம் மேலால் கலந்து விடணும். இதுக்கு பிறகு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வத்த விட்டு இறக்க சரி. மூடி வைப்போம் கொஞ்ச நேரம். பாருங்க, எல்லாம் கறி நல்லா வத்திட்டுது. இனி நான் இப்போ இறக்க போகிறேன். இறக்க முதல் கொஞ்சம் கருவேப்பிலை மேலால் போட்டுட்டு இறக்குறேன். ஏன்டா நல்ல வாசமாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ பாருங்க இப்படி வந்திருக்கண்டு. இப்படி நல்லா வத்த விட்டு இறக்கினோம்னா சரி. இப்போ சின்ன மீனண்டா நீங்கள் குழம்பு கொதிச்ச அப்புறம் போடணும். இது பெரிய மீனடியாக அப்படியே கூட்டி வச்சு சமைக்கலாம். இப்போ நான் இதை இறக்கி வைக்கிறேன்.
இப்போ நான் எல்லாம் சமைச்சு முடிச்சிட்டேன். இன்றைக்கு நாங்கள் வீட்டில் சமைச்ச கறியல் இதுதான். பைத்தங்காய் வெள்ளைக்கறி, வல்லார சம்பல், மீன் பொரியல், அதோட நான் வச்ச மீன் குழம்பு. பாருங்க எப்படி கட்டியாக வந்திருக்கண்டு. இந்த மீன் குழம்பு நல்ல டேஸ்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. இது நல்ல அந்த புட்டோடு சாப்பிட இன்னும் நல்லா இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.